Tamizha Tamizha நிகழ்ச்சியில் ஒரு விவாதம், அதாவது இந்த புடவை கட்டுறது, தாலி அணிஞ்சிக்கிறது, காலில் மெட்டி போடுறது, அப்புறம் அந்த நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிறது, இதெல்லாமே வந்து அதில் ஒரு பெண்மணி சொல்கிறாங்க. அதில் வந்து எல்லாமே அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ். அது வந்து ஒரு விஷயத்தை ஸ்டிமுலேட் பண்ணும், அது வந்து பெண்களுக்கு நல்லது, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு எதிர்வாதங்கள்லாம் அது வைக்கிறாங்க. இப்போ இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
எப்பவுமே இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை ஏதோ ஒரு சூடோ சயின்ஸில், இந்த பொய் சயின்ஸை பயன்படுத்தி நியாயப்படுத்துறதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க.
இல்லை, அப்படி ஒன்றுமே இல்லையா?
அப்படி ஒன்றும் இல்லை. ஏன் அது இல்லைன்றதை நம்ம ரொம்ப உத்தரவாதமாக சொல்லணும். வேற எந்த நாட்டிலையும் இதெல்லாம் இல்லையே. அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறது இல்லையா? அவங்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் இருக்கிறது இல்லையா? நம்ம ஊரில் ஏசியாவில் மட்டும்தானே இந்த பழக்கம் இருக்குது. அண்ட் ஏசியாவில் பெண்கள் மட்டும் இதை ஆண்களும் தான் இதை செய்தாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி.
இல்லை, மெட்டி ஆண்களும் போடுறாங்க, அது ஆண்களுக்கும் நல்லதுதான் அப்படின்றாங்க.
ஆண் அணி வேண்டிதான் சார் மெட்டி. இந்து திருமணத்துல நீங்க பாருங்க, பெண்ணுக்கு மெட்டி ஆண் போடுறாரு, ஆணுக்கு மெட்டி அந்த மைத்துனன் போடுவாருல்ல. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஆண்கள் மெட்டி இன்னும் போட்டுட்டு இருக்காங்க. கல்யாணத்தன்னைக்கு போட்ட மெட்டியை மெயின்டைன் பண்ற ஆண்கள் இருக்கிறாங்க. அப்போ ஆண் மெட்டி போடுறாங்க. ரொம்ப இப்பயும் பாருங்க, நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்லாம் நெத்தியில போட்டு வச்சுக்கிறார் பாருங்க.
இல்லை, அது இங்க சொல்றாங்க.
ஓஹோ, அந்த உச்ச நெத்தியில். ஓகே, ஸோ அந்த மாதிரி சிந்தூர் சிந்தூர் ஓகே.
திருமணமான பெண்கள் வைக்கிறாங்கல்ல.
அப்போ இந்த இந்த மெட்டி போடுறது, தாலி போட்டுக்கிறது, வளையல் போட்டுக்கிறது, கம்மல் போட்டுக்கிறது, அப்புறம் எல்லாமே அந்த தண்டட்டி, குருட்டு தட்டு எல்லாமே வந்து அக்யூபங்சர் பாயிண்ட்ஸ்னு அவங்க சொல்லுவோம்.
இன்னும் சொல்ல போனா அந்த பெண் சொல்றாங்க, புடவை கட்டுறது கூட.
பட் இது அவங்க வந்து வரலாற்று ரீதியாக சில விஷயங்கள் தெரியாம சொல்றாங்க. புடவை என்பது பெண்கள் கட்டும் உடை கிடையாது. ராமலிங்க அடிகளார் இருக்கல்ல, வள்ளலார், அவர் புடவை தான் கட்டியிருக்காரு.
அவர் ஒரு வெண்ணிற ஆடையை வந்து
வெண்ணிற ஆடைய மொத்தமா சுத்தி எந்த பொண்ணு என்னை தொட்டக்கூடாது, எந்த பொண்ணு என்னை பார்க்கக்கூடாது, நான் பெண்கள் கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறன்றதுக்காக மம்மிஃபை பண்ண லெவலுக்கு அவர் பார்சல் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனா அவர் அதுக்கு பயன்படுத்தின வார்த்தை வந்து புடவை, சேலை எல்லாம் அவர் பயன்படுத்தி இருக்கிறார்.
அப்படி பார்த்தா திருவள்ளுவரோட உடையே நம்ம அந்த மாதிரி தானே இருக்கு.
அதனால அது வந்து நான் அந்த காலத்துல நமக்கு தையல் மிஷின் கிடையாது, ஊசி நூல் அவ்வளோவா யாரும் யூஸ் பண்ணல, தறிகள் கிடையாது, பருத்தி விலை ஜாஸ்தி. அதனால இருக்கிற துணியை அப்படியே சுத்தி சுத்தி நம்ம ட்ரேப் பண்ணிட்டு இருந்தோம். அதற்கு வந்து ஒரு பெரிய மகுடம் வச்ச மாதிரி அதை இவ்வளோ சிறப்பானது தெரியுமான்னு சும்மா இப்போ நம்ம ரிட்ரோஸ்பெக்டிவ் ஃபால்சிஃபிகேஷன் பண்ணக்கூடாது சார். அந்த காலத்துல நம்ம வேற வழியில இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இருக்கிற கிராமத்துல கூட போய் பாருங்க, குழந்தைகள் அந்த காலத்து மாதிரி பாவாடை சட்டை தாவணி எல்லாம் போடுறதில்ல. எல்லாம் ஏதோ இழுத்துக்கிறது போட்டுக்கிறது, இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டுக்கிறாங்க. அதான் ஈஸியா இருக்கு ஓட்டுறதுக்கு, ஓடியாறதுக்கு, மரம் ஏறத்துக்கு, ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கு எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளா இருக்குன்றதுனால அவங்க ஈஸி டு வேர் க்ளோத்ஸ் தான் போட்டுக்கிறாங்க. ஆனால் அது விலை கம்மியாகவும் இருக்கு.
அது ஒன்றும் விலை ஜாஸ்தியெல்லாம் இல்லைன்றதுனால.
இல்ல புடவை கட்டுறது தானே ஒரு பொண்ணுக்கு அழகு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல.
ஒரு காலத்துல புடவை மட்டும்தான் இருந்தது. அப்போ பெண் அதை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அழகுன்னு நமக்கு சொல்லப்பட்டது.
அதுவும் தமிழ் பெண்கள் பாரம்பரியமான உடை அதானே.
பாரம்பரியமான தமிழ் பெண்ணோட உடை வந்து கண்டாங்கி பின் கொசுவம் வச்சு புடவை கட்டுறது. இன்னைக்கு யாராவது அப்படி கட்டினா அது அழகா இருக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா சார்? இப்போ நம்ம கட்டுற இந்த மொத்த பேன் இந்தியா புடவை இருக்குல்ல, அது ஆக்சுவலி ஒரிஜினல் கிடையாது. அது மொழி மாதிரி மற்ற எல்லாம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மருவி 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 எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி கட்டுவோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியாவில் போனீங்கன்னா ஒரு ஒரு ஊர்க்காரங்களும் வேற மாதிரி புடவை கட்டுவாங்க. மராட்டி புடவை வேற மாதிரி இருக்கும், குஜராத்தி புடவை வேற மாதிரி, மடிசார் வேற மாதிரி இருக்கும், செட்டிநாடு புடவை வேற மாதிரி, எல்லாம் வேற வேற மாதிரி தான் கட்டுவாங்க. அவங்க புடவை கட்டுற ஸ்டைலை வச்சு அவங்க என்ன ஜாதின்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த ஜாதி பொம்பளை மாதிரி புடவை கட்டாதன்றதெல்லாம் கூட பேசியிருக்கிறாங்க.
இல்ல இன்னும் வந்து உயர் ஜாதி பிராமணர்கள் அவங்க ஸ்டைல்ல தானே கட்டுறாங்க.
அப்போ ஒரு ஒரு ஜாதிக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் புடவைலாம் இருந்தது. இப்போ எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் ஒரே டைப்பு புடவை கட்டுறாங்க. அன்னைக்கு யூடியூப்ல யார் ஃபேமஸோ அந்த டைப்ல புடவை அத்தனை மடிப்பு வச்சு புடவை கட்டிக்கிறாங்க. இப்போ திங்ஸ் have change. But இது வந்து அழகு உணர்ச்சின்றது பெண்களுக்கு கற்பிக்கப்பட்டது. பிறக்கும் போது குழந்தை புடவை கட்டினே அழகாக பிறக்கிறது இல்லைல்ல, இது அப்புறமா நம்ம கத்துக்கிற விஷயம். பட் இதற்கு இந்த மாதிரிலாம் சால்ஜாப்பு சொல்லி அதற்கான மதிப்பு கூட்டுதல் இதெல்லாம் சொல்லி அதை ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொல்லி மக்களை திரும்ப திரும்ப அதை செய்ய வைக்கிறது. ஆனால் நம்ம என்ன சொன்னாலும் இளைய தலைமுறை அதை செய்யறதாவே இல்லை. புடவை கட்டுறதுக்கு இளம் பெண்களுக்கு ஆசை இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு நாள் ஒரு திருமணத்தை அன்னைக்கு ஒரு திருவிழா அன்னைக்கு கட்டிக்கிறாங்களே தவிர மற்ற நாள்லாம் ஐயோ அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா அது நேர்த்தி ஆக ஆக அதுக்கு டைம் கன்சியூமிங் ஆகுது.
இல்ல ஆனா புடவை மேலேயே விருப்பம் இருக்கிற பெண்கள் நிறைய வீட்டுல புடவை அடுக்கி வச்சுக்கிறதுலாம் கூட போடுறாங்களே.
அது பழைய ஜெனரேஷன் சார். இப்போ ரீசன்ட் ஜெனரேஷன் பெண்கள்லாம் புடவெல்லாம் கட்டுறது இல்லை. அவங்க வார்ட்ரோப்ல ஜீன்ஸ் இருக்கா, பிளாக் பேண்ட் இருக்கா, பிளாக் ஷர்ட் இருக்கா, இப்படிதான் இருக்கணும்னு அந்த பெண்கள் விரும்புறாங்க.
இல்ல கலாச்சாரம் கெட்டு போயிருச்சுன்னு நினைப்பாங்கல்ல.
இப்போ அதாவது கலாச்சாரம்ன்றது ஒரு உடையில இருக்குன்றது ஒரு ரொம்ப அல்பத்தனமான ஒரு எண்ணம். கலாச்சாரம்ன்றது உடையில கிடையாது, கலாச்சாரம்ன்றது மனசுல இருக்குது. உடைன்றது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம கோமணம் கட்டின காலம் இருந்தது, ஒரு கண்டாங்கி கட்டின காலம் இருந்தது, முன் கொசு வச்சு கட்டின காலம் இருந்தது, சுடிதார் போட்ட காலம் இருந்தது, அப்புறம் பேண்ட் போட்ட காலம் இருக்கு. எல்லாமே மாறிட்டு தானே வருது. அப்போ ஆண் கிட்ட நம்ம சொல்றது இல்லை, இப்போ கோமணம் கட்டிக்கோப்பா தான் நம்ம நேஷனல் ட்ரெஸ் நம்ம சொல்றது இல்லை. இன்னொரு பிரச்சனை பண்ணுவாங்க பெண்கள் நைட்டி போடும்போது, நைட்டி எல்லாம் நம்ம கலாச்சாரத்திலே கிடையாது, நைட்டி போட்டுலாம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இந்தியா ஃபுல்லா பெண்கள் நைட்டி தான் போடுறாங்க. பெண்கள் ஏன் அதை தேர்ந்தெடுக்க யாரும் சொல்லவே இல்லை நைட்டி போடுவாங்கன்னு, யாரும் அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷனே பண்ணாதப்போ பெண்கள் ஏன் நைட்டி போட்டுக்கிறாங்க? ஏன்னா எனக்கு சௌகரியமா இருக்கு, டப்புன்னு எடுத்து போட்டுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. அதை கொசுவை வச்சு அதை வச்சு பட்டனை போட்டு இதெல்லாம் இல்லை, டப்புன்னு எடுத்து போட்டேன்னா 1 minute job, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, புடவை கட்டின்னு இருக்க முடியுமான்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ பெண்கள் ஈஸுக்கும் கன்வீனியன்ஸுக்கும் தான் முக்கியத்துவம் தராங்கன்ற பட்சத்துல இல்லை இல்லை புடவைன்றது நம்ம ராஷ்ட்ரிய உடை அப்படின்னு சொல்றதும், அதுதான் அழகுக்கான ஒரு மிகப்பெரிய உத்தரவாதம்னு சொல்றதும் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் தான்.
மத்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸு போன தலைமுறை பெண்களாவது நம்புனாங்க. இப்போ இருக்கிற தலைமுறை அதை நம்பவே இல்லை. ஏன் அவங்க நம்ப மாட்டேன்றாங்கன்னா, அது எவ்வளோ டைம் ஆகும் தெரியுமா? அதுக்கு மேட்சிங் மேட்சிங்காக பொருள் வாங்குறதுக்கு எவ்வளோ காசு ஆகும் தெரியுமா? அதை வேற நேர்த்தியாக போட்டு போகணும், இல்லை எவ்வளோது கமெண்ட் வேற அடிப்பா. அது ஹை மெயின்டெனன்ஸ் ட்ரெஸ்ஸு. பேண்ட்டுனா லோ மெயின்டெனன்ஸ் ட்ரெஸ்ஸு, யாரும் கமெண்ட் கூட அடிக்க மாட்டாங்க, அப்படியே போனோமா வந்தோமான்னு இருக்கலாம், இதுதான் ஈஸி அப்படின்னு பெண்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. என்னைக்கோ ஒரு நாள் அதிசயமாக எனக்கு நேரம் இருக்குது, காசு இருக்குது, அதுக்காக நான் மேட்சிங் மேட்சிங் எல்லாம் பண்ணிக்க முடியுன்ற நாள் அன்னைக்கு தான் பெண்கள் அதை போட விரும்புகிறாங்களே தவிர, எப்படா கழட்டுவோம்னு அப்பயும் யோசிக்கிறாங்க. ஐ இது நல்லா இருக்கு, நான் இதோடயே இருக்கிறேன்னு சொல்றது இல்லை. ஸோ கொஞ்சம் இப்போ இருக்கிற, இப்போ நம்ம ஒரே ஈகோ சிஸ்டம்ல இல்லை. சிட்டியில் இருக்கிற பெண்கள் வேற, கிராமத்தில் இருக்கிற பெண்கள் வேற, வேற வேற வயசு சம்மந்தப்பட்ட பெண்கள் வேற, அவங்களுக்கு இருக்க எக்ஸ்போஷர் வேறன்றதுனால பெரும்பாலும் ஈவன் வில்லேஜஸ்ல இருக்கிற பெண்கள் கூட புடவை கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு. அதுவும் கொஞ்சம் முதியவர்களாக இருக்கிற பட்சத்தில் அது அவங்களால சுத்த முடியாது, அது விழுந்துருச்சுன்னா எடுத்து போட்டுக்க முடியாதுன்றதுனால உடனே அவங்கள வயசான பாட்டி கூட நைட்டி தான் போட்டு விட்டுறாங்க. இது ஈஸியாக இருக்கு, இழுத்து இழுத்து சொருக வேண்டியதில்லை, அப்படி போட்டு விட்டுறலாம் பாட்டிக்கு அப்படின்னு போட்டு விட்டுறாங்க. ஸோ இப்போ நம்ம என்னதான் தடுத்து நிறுத்தினாலும் காலம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. எவல்யூஷன் உடையிலையும் நடந்துகிட்டு தானே இருக்கு.
சார், அதில் சயின்டிஃபிக் ரீசன்ஸ் ஒன்றும் கிடையாதா?
அக்யூபங்சர் பாயிண்ட்ஸ்ன்றது சும்மா சுத்த பேத்தல், அது ஒன்றும் கிடையாது.
சரி, இப்படி திருமணமானதுக்கான குறியீடுகள் இருக்குல்ல ஒரு பெண்ணுக்கு, அது ஏன் ஒரு ஆணுக்கு எப்பவுமே இருக்கிறது இல்ல?
பெண்ணுக்கு நம்ப வைக்கப்படுது சார். பெண்ணுக்கு சலங்கை கொலுசு போட்டு விட்றாங்கல்ல, நல்லா ஜல் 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 ஜல்னு கொலுசு போட்டு விட்றாங்க. பெண்களை அதை ஆசையாக போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு புரியவே இல்லை, நீ எங்கே இருக்கிற இந்த வீட்டிலன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ரேடார் சிஸ்டம் அது. நீ வீட்டில் தான் இருக்கிறியா, வெளில நடந்து போயிட்டியா, புடக்கடைக்கு போயிட்டியா, வாசல்ல இருக்கிறியான்னு அந்த பொண்ணை ட்ராக் பண்ணுறதுக்கான டிவைஸ் அது. அது கூட தெரியாம இந்த பொண்ணு பேக்கு மாதிரி கொலுசு போட்டுன்னு சுத்தின்னு இருக்கும். ஐ கொலுசு அப்படின்னு.
இல்ல, ஆனா பிறந்த குழந்தைக்கெல்லாம் போடுறாங்கல்ல.
குழந்தைக்கு போட வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா குழந்தை எங்கேயும் போய் விழுந்துடக்கூடாது, எங்க இருக்குன்னு தெரியணும், நடக்குதா உட்காந்துட்டு இருக்கான்னு தெரியணும். குழந்தைக்கு அவசியம். வளர்ந்த பெண்ணுக்கு எதுக்கு? குழந்தைய நம்ம ட்ராக் பண்ணோம், ஏன்னா அதுக்கு சேஃப்டி. வளர்ந்த பெண்ணை நம்ம ட்ராக் பண்ணோம்னா அந்த பெண்ணு முதிர்ச்சி அடைத்துட்டா ஓன் பர்சன்ற அந்த ஒரு அத்தாரிட்டியே அவளுக்கு கொடுக்கலல்ல. என்னவா இருந்தாலும் நீ குழந்தை கொலுசு போட்டு சுத்திட்டு இரு, நீ எங்க இருக்கிறன்றதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு சிஸ்டமா மாறிடுதுல்ல. பெண்களை திரும்ப திரும்ப இந்த நகை புடவை பொட்டு கிளிப்புலயே நம்ம உட்கார வச்சுட்டு இருந்தோம்னா அவங்க முன்னேற போறதில்ல. இதுதான் பெண்மைன்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையிலே அது பெண்மை கிடையாதுல்ல. இதுதான் பெண்மை அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர் விமனே அதை போட்டுக்கிறாங்க, கியூர் மென்னே அதை போட்டுக்கிறாங்க,
ஏன் அவங்களுக்கு? ஆமா, அந்த திருநங்கைகள் கூட அதுல தானே விருப்பம் அதிகமா இருக்கு.
விரும்புறாங்க. ஏன்னா சில பேருக்கு இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the gender, அவங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், திருநர் இல்லை திருநங்கை யாரா இருந்தாலும் அவங்களுக்கு சில பேருக்கு அதுல ஆசை இருக்கு. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிறதுல சில பேருக்கு விருப்பம் இருக்கும். அதுக்கு பாலினம் ஒரு தடையும் இல்லை, அது ஒரு அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
பாலினத்திற்கு அப்பாற்பட்ட விஷயம் ஆர்னமெண்டேஷன், டெக்கரேஷன் பண்ணிக்கிறதுன்றது சில பேருக்கு பிடிக்கும். அது அவங்க ஆளுமை, அதை நம்ம குறை சொல்லலை. அது பாலினத்துக்கு அடையாளம்னு நீங்க சொல்லாதீங்க. அது அடையாளம் கிடையாதுல்ல.